இப்போ கோவையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு இரங்கலுக்காக போய் வந்தார். இப்போ அண்ணாமலை வந்து இன்றைய தினம் பேசியிருக்காரு, அதே கோவையில் போயிட்டு ஓட்டு பிச்சைக்காக சீமான் அவர்கள் வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரங்கல் மீட்டிங்காக பேசியிருக்காரு. நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி நான் பார்க்குறீங்க? அண்ணாமலையோட பேச்சை எப்படி?
தம்பி அண்ணாமலைலாம் ஒரு ஆள்னு என்கிட்ட கேட்டு கிடக்குறீங்க தம்பி. ஆ அண்ணாமலை வந்து அதாவது எந்த பக்கம் உட்காருன்னு எந்த திண்டில் உட்காருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான் இப்போ, புரியுதா? இப்போ பார்த்தியா எடப்பாடியார் அணைச்சிக்கிறாப்புல. முன்னாடி கூட்டணி வந்து சேர்ந்தாங்க, அதுக்கப்புறம் பிரித்து விட்டாங்க, இப்போ சேர்றாங்க. அண்ணாமலை தான் ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு எந்தெந்த கட்சின்னு மோப்பம் பிடிக்கிற மாதிரி போயிட்டு இருக்காப்புல அண்ணாமலை. அண்ணாமலை சொன்னாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறீங்க. அண்ணாமலை பலி ஆடு தம்பி, அண்ணாமலை புரோக்கர் பாய், சரிதான்? அண்ணன் சொல்கிற மாதிரி அமித்ஷாவும் மோடியும் சொல்கிறதுக்கு தலையாட்டுறதுக்கு இங்கே ஒரு புரோக்கர் வேணும். அந்த வேலையை அண்ணாமலை பார்க்குறாப்புல. ஓட்டி பிச்சை நாங்கள் எடுக்கிறோமா? உண்மையிலேயே நீங்கள் ஆண்மை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் தனியாக நில்லுங்கடா. நாங்கள் சொல்கிறோம்ல, தமிழ்நாட்டில் எப்போ பார்த்தாலும் தனி, எந்த இப்போ இல்லை, கட்சி ஆரம்பிச்சது வந்து கடைசி வரையும் தனி. நீ ஆண்மை இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் தனியாக தான் நிற்போம், எந்த கட்சியோட கூட்டணி இல்லை. அந்த திராணி இருக்கா உனக்கு? யாரை பார்த்து ஓட்டு பிச்சை? நாங்கள் ஓட்டுக்கானவர்களா? நாட்டுக்கானவர்கள். பதிமூணு ஆண்டு காலம் போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இதுவரையிலையும் மக்கள்கிட்ட ஒரு ரூபா கொடுக்கல, ஒரு கோட்டர் கிடையாது, கோழி பிரியாணி கிடையாது, ஒரு மகிழுந்தில் வச்சு கொண்டு போகிறது கிடையாது. வெறும் கொள்கைகளை மாத்திரம் சொல்லி தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்குற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. தன்மானத்தோட எங்கள்கிட்ட எவனும் வந்து ஏதாவது சீட்டி பார்க்க கூடாது, அப்புறம் அசிங்கப்படுவாங்க.
இல்லை, ஒரு பாஜக இப்போ மாநில தலைவர் அவரே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னா இது ஒரு ஒரு பேசு பொருள் ஆகுது இல்லைண்ணா?
தம்பி, மாநில தலைவர்னு யார் சொன்னது? நான் தான் சொல்லிட்டேன். மோடியும் அமித்ஷாவும் அனுப்பி வைக்கப்பட்ட புடிச்ச வந்து புரோக்கர்னு சொல்லிட்டேன் நான். அங்க அதாவது இந்த குரங்காட்டி பார்த்துருக்கிறியா? குரங்காட்டி தான் வந்து மோடி. ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னா இந்த அண்ணாமலை குரங்கு ஆடும், அவ்வளவுதான் அதுக்கு உள்ள தெம்பு திராணி. அதனால நாங்க அதாவது தன்னம்பிக்கையோட மக்களை நம்பி நிற்கிறோம், சரிதா? எங்களை போய் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கலாம் சொல்ல வேணாம். வேற தம்பியை வந்து அப்புறம் நான் வேற மாதிரி பேசிடுவேன், புரியுதா? நான் வேற மாதிரி பேசிடுவேன். அதனால வாயை அடக்கி கை அடக்கி யாருக்கிட்ட பேசுறோம், எதை பேசுறோம், நீ பேச வேண்டிய இடம் வேற. எது நீ பேச வேண்டிய இடம் நிறைய இருக்கு. திமுகவில் போய் பேசு. ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆண்டு இருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்கு. நீ கல்வராயன் மலையில கஞ்சா செடி வளர்க்குறதா சொல்றான். எங்க அந்த அதாவது சாராயம் கள்ளச்சாராயம் வித்து செத்தாம்ப செத்தாம்பத்தியா குடி செத்தாம்பத்தியா அந்த மலையில இன்னைக்கு கஞ்சா செடி வளர்க்கிறார்கள். அதை பத்தி பேசு. உனக்கு வந்து நீ நல்ல தலைவனா இருக்க. ஏன்னா இந்த பரந்தூர் விமான நிலையத்துல உங்க ஆளுங்க தான் எடுக்குன்னு இங்க இடம் வாங்கி கொடுக்கறது ஆள் இருக்கிறான். யாருக்கு? மோடிக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டாலின் அரசு இடம் வாங்கி கொடுக்குது. சிப்கோ, சிப்காட்டு, அதானி துறைமுகம், இப்படி எல்லாம் வந்து புரோக்கர் வேலை பார்க்குறாங்க. அதில் நீ ஒரு சின்ன புரோக்கரு, தெரியுதா? எங்களை பற்றி தயவு பண்ணி பேசாத, நாங்கள் வேற மாதிரி ஆளு. என்ன எப்படி அப்படியாலே நாங்கள் வேற மாதிரி ஆளு. அப்புறம் வந்து ஐயோ அம்மான்னு கத்துருவ கதறுவ வேணாம், தெரியுதா? நீ பேச வேண்டிய இடம் காங்கிரஸை பேசு, திமுகவை பேசு. ஏன்னா இந்த மண்ணினுடைய ஆளுகையில் இருந்தவர்கள், இந்த மண்ணை பறிகொடுத்தவர்கள், இந்த நாட்டினுடைய மலையை பறிகொடுத்தவர்கள், இந்த மா நம்ம இந்த நாட்டினுடைய கடல் வளத்தை பறிகொடுத்தவர்கள், அவங்கள பற்றி பேசு, தெரியுதா? கச்சத்தீவை வந்து பறிகொடுத்தவர்கள், அவங்கள பற்றி பேசுனா நல்லது. நாங்கள் இப்போதான் வந்து பதிமூணு ஆண்டு காலம் ஆகுது. இந்த மக்களை எட்டு எட்டு கோடி மக்களை சந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவன் சீமான் ஒருத்தர் தான், புரியுதா? அதனால தெம்பும் திராணியும் உள்ள தலைவன் அண்ணன் சீமான். இது போல ஒரு தலைவனை பார்க்கவே முடியாது. நீ சீண்டாத எங்க வாழ்னு வச்சுக்கோ. இது வந்து ஆப்பிளோ ஆரஞ்சோ கிடையாது. சீமான் தொட்டு பார்க்கலாம், தடவி பார்க்கலான்னு. இது எரிமலை நெருப்பு, லட்சிய பிழம்பு. இதை தொட்ட எப்படி வந்து காங்கிரஸ் கை காணா போனதோ அதே மாதிரி நீ காணா போடி தமிழ்நாட்டில். நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு நிமிஷம்.